Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். கடவுள் உங்கள் முன் வந்து சாகா வரம் வேண்டுமா என்று கேட்டால் வேண்டாம் என்று சொல்பவர்கள் இங்கு எத்தனை பேர்? இங்கு எல்லோரும் வாழத்தான் ஆசைப்படுகிறோம் அல்லவா? சாகா வரம் வேண்டுவதற்காக மகா அலெக்சாண்டர் தனது வாழ்க்கையின் ஓர் கட்டத்தில் அலைந்து திரிந்தார். எல்லோரும் இப்படியான ஒன்றுக்காக காலம் காலமாக தேடி அலைபவர்கள்தானே. அலெக்சாண்டர் அலைந்ததில் தவறென்ன இருக்கிறது? அதை தேடி தேடி கண்டும் பிடித்தார். அத்தனை சக்தி வாய்ந்தவர் அல்லவா அவர்? ஓர் காட்டில் பயணம் செய்த போது அங்கு தவம் செய்த ஞானிகளில் ஒருவர் ஓர் குகை வழியை காட்டி அதற்குள் உள்ள சுனையில் நீரருந்தினால் அருந்துபவர்களுக்கு மரணமே இல்லை என்று கூறினார். அலெக்சாண்டர் புத்திசாலியாக இருந்திருந்தால் இரவாமைக்கு வழி சொன்ன ஞானி அந்த நீரை அருந்தினாரா என்று நிச்சயமாக கேட்டிருப்பார். ஆனால் அதை அவர் கேட்கவில்லை. ஏனென்றால் அத்தனை அவசரம். அந்த குகையை சென்றடைவதற்குள் அவர் இறந்து போய்விட்டால் என்ன செய்வது? அதனால் அவசரமாக குதிரையை ஓட்டிக்கொண்டு போனார். குகையையும் அடைந்தார். அதற்குள் ஓடிக்கொண்டிருந்த நீர் சுனையை பார்த்தார். குகையின் இருட்டுக்குள் ஸ்படிகம் போல தெல்ல தெளிவாக இருந்த நீரை பார்க்கும்போதே அது ஜீவநீர் என்று உணர்ந்து மகிழ்ச்சியடைந்தார். சுனையின் முனையில் அமர்ந்து கைகளை சேர்த்து நீரை அள்ளி ஆவலோடு பருகப் போனார் அலெக்சாண்டர். அந்த குகையின் இருட்டு மூலையில் உட்கார்ந்திருந்த காகம் ஒன்று, நிறுத்து, தயவு செய்து அந்த நீரை பருக வேண்டாம் என்றது. அலெக்சாண்டர் காகத்தை திரும்பி பார்த்து, என்ன சொல்கிறாய்? இந்த நீரை நீ பருகி இருக்கிறாயா? இதில் என்ன பிரச்சனை என்று கேட்டார். காகம் தன் கதையை கூறியது. நான் அந்த நீரை குடித்தேன். தற்போது எனக்கு மரணமே இல்லை. ஆனால் நான் தற்போது இறக்க விரும்புகிறேன். ஆனால் என்னால் முடியவில்லை. எனது வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது. இந்த வாழ்க்கையின் மூலமாக அன்பு என்றால் என்னவென்று தெரிந்து கொண்டேன். வெற்றியை அறிந்து கொண்டேன். நான் காகங்களின் அரசனாகவும் ஆனேன். தற்போது எனக்கு தெரிய வேண்டியது என்று எதுவுமே இல்லை. நான் அறிந்த எனது சகாக்கள் அனைவரும் இறந்து போய்விட்டனர். அவர்கள் ஓய்வில் உள்ளனர். எனக்கு ஓய்வே இல்லை. தற்கொலை செய்து கொள்ளவும் முயற்சி செய்தேன். ஆனாலும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்துவிட்டன.
நீங்கள் இந்த தண்ணீரை பருகும் முன் எனது நிலை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் இந்த குகையின் நீரை குடிக்கலாம் என்று மாமன்னர் அலெக்சாண்டரிடம் காகம் விண்ணப்பம் வைத்தது. மரணம் என்ற முடிவு இல்லையெனில் வாழ்க்கை என்பது தாக்கு பிடிக்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். அன்பிற்கு எதிர்மறையான ஒன்று இல்லாவிடில் அன்பு என்பதே தாங்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். அன்பானவர்களிடமிருந்து பிரியும் போதுதான் அந்த உறவு அர்த்தமுள்ளதாக மாறும். இல்லையெனில் எல்லா விஷயங்களும் சலிப்பாகிவிடும். வாழ்க்கை எதிரெதிரான அம்சங்களில்தான் இருக்கிறது. அதனால்தான் அது மிக சுவாரஸ்யமாகவும் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டார் அலெக்சாண்டர். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.